வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் பௌர்ணமி தினத்தில் முருகன் வழிபாடும் அதன் சிறப்புகளும் பற்றி பார்ப்போம். பௌர்ணமி என்றால் என்ன? பௌர்ணமி என்பது முழு நிலவு வானில் தோன்றுவது ஆகும். இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளாகும். பௌர்ணமி வழிபாடு என்பது பழங்காலத்தில் இருந்தே நடைமுறையில் உள்ள பழக்கமாகும். முருகப்பெருமான் அருளாட்சி செய்யும் கோயில்களில், அதுவும் கடல் சார்ந்த கோயில்களில் பௌர்ணமி வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. திருச்செந்தூர் முருகன் கோயில். திருச்சீரலைவாய் என்றழைக்கப்படும் திருச்செந்தூர் முருகன் கோயில் இயற்கையோடு இயைந்த திருத்தலமாகும். பௌர்ணமி வழிபாடு என்றாலே திருவண்ணாமலை கிரிவலம் வருவது மிகவும் சிறப்புள்ளதாக திகழ்ந்து வருகிறது. இப்போது திருச்செந்தூரிலும் பக்தர்கள் பெருமளவு திரளத் தொடங்கியுள்ளனர். இந்த நாளில் கோவில் சென்று வழிபடுவது நன்று. பௌர்ணமி நன்னாளில் முருகன் வழிபாடு செய்தால் வாழ்வில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். பௌர்ணமி வழிபாடு என்பது பழங்காலத்தில் இருந்தே நடைமுறையில் உள்ள பழக்கமாகும். அறிவியல் ரீதியாக பார்த்தால் சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று சந்திரன் பிரதிபலிக்கிறது. பூமி சூரியனை சுற்றி வருவது போல் சந்திரனும் பூமியை சுற்றி வருகிறது. பூமி மற்றும் சந்திரனின் சுழற்சியில் சந்திரனின் ஒளி முழுவதுமாக பூமிக்கு கிடைக்கும் நாள் பௌர்ணமி. பௌர்ணமி அன்று கடலில் ஏற்படும் மாற்றம் நம் உடலிலும் உண்டு என்பதை நம் முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். கடலுக்கு மிக அருகில் உள்ள இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலத்தில் கடற்கரையில் பௌர்ணமி அன்று இரவு முழுவதும் குடும்பத்துடன் வந்து அமர்ந்து தங்கி நாழி கிணற்றிலும் கடலிலும் நீராடி முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி நாளில் இங்கு வந்து வணங்குவது பண நிறைவையும் மனநிறைவையும் தருகிறது என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. வழிபாடும் நன்மையும். வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் வீடு, மனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியம் கிடைக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மாலையில் சந்திரன் தோன்றும் வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது விசேஷமானது. திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை நிகழும். முருகன் வழிபாடும் பௌர்ணமியும் அதன் சிறப்புகளும். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு மாதம் வரும் பௌர்ணமியிலும் ஏதேனும் ஒரு விழா கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாத பௌர்ணமி. Tamil முதல் மாதமான சித்திரை மாத பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்றழைக்கப்படுகிறது. பக்தர்கள் முருகக் கடவுளுக்காக விரதம் இருந்து கடவுளை வழிபடுகிறார்கள். இந்த நாளில் முழு நிலவு இருப்பதால் ஆன்மாக்கள் இருளை அகற்ற உதவுகிறது. எனவே முருகன் வழிபாடு மற்றும் திருவிழா Tamil புத்தாண்டு Tamil ஆண்டின் முதல் Tamil மாதத்தில் இந்த நாள் தொடங்குகிறது.
இன்றைய தினம் விளக்கேற்றி வழிபாடு செய்ய நீடித்த ஆயுளும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், மரண பயம் நீங்கும். வைகாசி மாத பௌர்ணமி. வைகாசி மாதத்தில் பௌர்ணமி பொதுவாக விசாக நட்சத்திரத்தில் வருகிறது. முருகனுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றான வைகாசி விசாகம் இந்த நாளில் உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்கள் விரதமிருந்து முருகனை வழிபடுவார்கள். பால் காவடி எடுத்தும் பால் குடம் ஏந்தியும் ஊர்வலமாக பாத யாத்திரையாக வந்து முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செய்வது நிறைவேற்றுவது வழக்கம். விசாகத்தில் விளக்கு ஏற்றி வழிபட அறிவு மேம்படும், முருகனின் அருளால் ஞானம் கிடைக்கும். கார்த்திகை மாத பௌர்ணமி. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி கார்த்திகை நட்சத்திரத்தில் வரும். அன்றைய தினத்தில்தான் இறைவன் ஜோதி பிழம்பாக காட்சியளிக்கிறார். திருவண்ணாமலையில் மலையாக அருளும் சிவன் ஜோதி ரூபத்தில் பக்தர்களுக்கு அருளும் நாளே கார்த்திகை தீப திருவிழா நாளாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை பௌர்ணமி நாளில் அதிகாலையில் நீராடி முடித்து தியானத்தில் அமர்ந்து முருகப்பெருமானை நெஞ்சில் நிறுத்த வேண்டும். கார்த்திகை பௌர்ணமி நாளில் சந்தனம் அபிஷேகம் செய்து முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் கூறுவர். தை மாத பௌர்ணமி. தை மாத பௌர்ணமி தைப்பூசம். தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூச நாளில் விரதமிருந்து முருகனை வணங்கினால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. எனவே வாழ்வில் வெற்றியும் முன்னேற்றமும் ஞானமும் கிடைக்க முருகனை தைப்பௌர்ணமியில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பங்குனி மாத பௌர்ணமி. பங்குனி உத்திரம் என்பது பௌர்ணமியின் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளாகும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரமும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் போது தோன்றும் பௌர்ணமி நிலவு மிக பெரியதாகவும் மிக பிரகாசமாகவும் தோன்றும். அன்றைய தினத்தில்தான் பார்வதி பரமேஸ்வரர், முருகன் தெய்வானை, ராமன் சீதை உள்ளிட்ட தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றன. எனவே பங்குனி பௌர்ணமி வழிபாடு நற்திருமண பேற்றினை அருளும். இன்றைய தினத்தில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ள துன்பங்கள் துயரங்கள் நீங்கி நற்கதி கிடைக்கும். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முருகப்பெருமான் மற்றும் பாம்பன் சுவாமிகளது விக்கிரகத்துக்கு விசேஷ அபிஷேகங்கள் மற்றும் வழிபாடு நடைபெறுகின்றது. அப்போது பஞ்சாமிர்த வண்ண பாடல்கள் இசைக்கப்படுகின்றன. நள்ளிரவு வேளையிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவர். பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது எவ்வளவு சிறப்பு என்பதை இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூப நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம சேததண்ட வினோதா நமோ நம கீத கிங்கிணி பாத நமோ நம வீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜே தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள்தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாதே. ஏதளம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர.